உங்கள் பேர் சொல்லுங்கய்யா. உங்கள் பேர் உங்கள் பேர் சொல்லுங்கள். உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
குமாரசாமி, சாமராயவெட்டி.
ஊருங்க? என்ன தொந்தரவுங்க?
பெருவிரலில் ரெண்டுலேயும் புண்ணுங்க.
பெருவெல்ல காட்டுங்க. ம் சரிங்க. அடுத்த சரி. இப்போ நேற்று இருந்துக்கு எப்படி இருக்கீங்கய்யா?
நேற்று பரவாயில்லைங்க.
இப்போ எத்தனை நாள்லேருந்து வந்துட்டுருக்கிறீங்க?
இன்றைக்கி மூணு நாள் ஆச்சுங்க.
சரிங்க. இந்த மூணு நாள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டுச்சுங்க? முதல் நாள் வந்து சேர்த்தாம சொல்லுங்கள். முதல் நாள் என்ன கிழமை வந்தீங்க?
முதல் நாள் இன்றைக்கி கூட மூணு நாள் ஆச்சுங்க. புதன்,
வியாழக்கிழமைக்கு முதல் நாள் வந்திருக்கீங்க.
ஏன் வியாழக்கிழமை வந்தோம்ங்க.
அதை சேர்த்தாம சொல்லுங்கள்.
வேலை சேர்த்து வியாழக்கிழமை சேர்த்தா வெள்ளி ஒன்று, சனி ரெண்டு.
சனி ரெண்டு, இன்றைக்கி ரெண்டு நாள் ஆயிருக்கு. இந்த ரெண்டு நாள் என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு?
ஆமாம். காலில் புண்ணு இருக்கிறது கொஞ்சம் ஆறி இருக்குதுங்க.
சரிங்க
இந்த கால்லேயும் ஆறி இருக்குது.
சரிங்க
எரிச்சல் குறைஞ்சிருச்சுங்க.
சரிங்க.
ம்.
எரிச்சல் எந்த இடத்துல இருந்தது சாமி?
நம்ம இந்த காலில் இதுலேருந்து இது வரைக்கும் இருந்ததுங்க.
சரிங்க
எரிச்சல் குறைஞ்சிருச்சுங்க.
சரிங்க
கொஞ்சம் வீக்கமாக இருக்குதுங்க. வலி இருக்குதுங்க லேசாக.
சரி. வலி எந்த இடத்துல இருக்குங்க?
இந்த இது ரெண்டு கால்லையும் ஏகமாக
இப்போ நேற்று இந்த வலி கொஞ்சம் குறைஞ்சிருக்குன்னு சொல்கிறாங்களே, கொஞ்சம் தண்ணி மட்டும் தெளிச்சு விட மாட்டேங்கிறீங்களே.
தண்ணி தெளிச்சு விட்டுருங்க.
மூணு சட்டை விட்டுருக்கீங்க. என்னோடய கட்டல், அந்த கட்டலுக்கு தெம்பத்தில் ஏதோ டேபிள் ஆட்டம் இருக்குது, அந்த இடத்துல ஒன்று, உள்ளே நுழையிற இடத்துல ஒன்று, மூணு இடத்துல சட்டை விட்டுருக்கீங்க.
ஏ ஆ ஆமாம். ஆ சரி சரி சரி.
கொஞ்சம் பார்த்து தண்ணி தெளிச்சுட்டு வேறு மற்ற வேலை பாரு சாமி. தூக்கமெல்லாம் நல்லா வருதுங்களாம்மா? தூக்கம் வருதுங்களா?
தூ தூக்கமெல்லாம் நல்லா வருதுங்க.
முதல்ல தூக்கம் வராமல் தான் இருந்ததா?
ஆமாங்க, தூக்கமெல்லாம் நல்லா வருதுங்க.
சரி. சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே எவ்வளோ வைக்கிறப்பா?